இனிய வேண்டு நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாகவே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். சர்க்கரை நோயால் பாதிக்கப்படக்கூடிய நபர்கள் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரிச்சுட்டே இருக்கு. என்ன உணவு சாப்பிடலாம், என்ன மூலிகைகள் வந்து பயன்படுத்தலாம், இதுக்கு என்னெல்லாம் மருந்துகள் பயன்படுத்தலாம், இந்த மாதிரி தொடர்ந்து தேடல்களே வந்து இருக்கலாம்னு சொல்லலாம். ஸோ அதற்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு உணவுப் பொருள் அப்படின்றது முளைக்கட்டிய கொள்ளு. ஸோ இந்த கொள்ளு அப்படிங்கிறது வந்து யூஸ்வலாக இளைச்சவனுக்கு எள்ளு, கொளுத்தவனுக்கு கொள்ளுன்னு சொல்லுவாங்க. உடல் எடையை குறைக்கிறதுல இந்த கொள்ளு வந்து முக்கியத்துவம் வகிக்கிறது. ஆனால் நீரிழிவு நோயாளிகளுக்கும் இந்த கொள்ளை வந்து பயன்படுத்தலாம். ஆனால் முளைக்கட்டை வச்சு நம்ம வந்து பயன்படுத்தும் போது இதனுடைய பயன்கள் வந்து இன்னும் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத வந்து சமீபத்திய ஆராய்ச்சிகள்லாம் வந்து சொல்லுது. ஸோ இந்த கொள்ளு வந்து நல்லா முளைக்கட்டை வச்சு அதை வந்து உணவாக வந்து எடுத்துக்கும் பொழுது, காலை உணவாக வந்து எடுத்துக்கும் பொழுதோ, இல்லை வந்து காலை உணவுக்கும் மதிய உணவுக்கும் இடைப்பட்ட அந்த நேரத்தில் வந்து நம்ம ஒரு ஸ்நாக்ஸாவோ வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது அது வந்து நம்ம உடம்புல வந்து கிளைசிமிக் இண்டெக்ஸை வந்து கம்மி பண்ணுது. ஸோ அதன் மட்டும் இல்லாமல் அதில் இருக்கக்கூடிய அதிகப்படியான நார்ச்சத்துக்கள் வந்து நம்மளுடைய சர்க்கரையோட அளவை வந்து குறைக்கிறதுக்கு பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதையும் வந்து சமீபத்திய ஆராய்ச்சிகள்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் காலை உணவாக ஒரு கைப்பிடி அளவுக்கு முளை கட்டின அந்த கொள்ளு பயிரை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அதை வந்து நல்லா ஊற வச்சு முளைக்கட்டி வந்து நம்ம எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்களும் இந்த கொள்ளை வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஸோ கொள்ளுல வந்து இருக்கக்கூடிய வேதிப்பொருட்கள் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்டிஎல் கொலஸ்ட்ராலோட அளவை வந்து குறைக்குது. அதே மாதிரி ஹெச்டிஎல் கொலஸ்ட்ராலோட அளவை வந்து அதிகப்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் மெட்டபாலிக் ரேட்டையும் வந்து வந்து இது இன்க்ரீஸ் பண்ணுறது. யூஸ்வலாக கொள்ளு சாப்பிடும்போது உடம்புல வந்து ஒரு ஹீட் வந்து ப்ரொடியூஸ் ஆகும். ஒரு சிலருக்கு வந்து அந்த ஹீட் அதிகமாகும் போது அதனால் உண்டாகக்கூடிய பக்க விளைவுகள்லாம் இருக்கும். ஆனால் முளைக்கட்டை வச்சு நம்ம பயன்படுத்தும் போது அந்த உடல் சூடாகக்கூடிய அந்த பக்க விளைவுகள் வராமல் நம்ம தடுத்துக்கலாம். முக்கியமாக உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க பிரேக்ஃபாஸ்ட்டாக இந்த முளைக்கட்டுன கொள்ளு பயிரை வந்து எடுத்துக்கலாம். ஸோ அதே மாதிரி கொலஸ்ட்ராலோட அளவை குறைக்கணும்னு நினைக்கிறவங்களும் இந்த கொள்ளு வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த கொள்ளு வந்து கல்லீரலையும் வந்து பாதுகாக்குது. அதாவது இதில் இருக்கக்கூடிய ஃப்ளேவனாய்ட்ஸும் பாலிஃபீனால்ஸும் வந்து கல்லீரலை உண்டாகக்கூடிய நச்சுக்களை வந்து வெளியேற்றுது. அன்றாடம் நமக்கு உணவின் மூலமாக நம்ம உடல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்களாக இருக்கட்டும், மருந்து பொருட்களாக இருக்கட்டும், நம்மளுடைய கல்லீரலில் போய் தான் வந்து அது நஞ்சு நீக்கம் வந்து செய்யப்படுது. ஸோ நிறைய நம்ம ப்ரிசர்வேட்டிவ் சேர்ந்த உணவுப் பொருட்கள் நம்ம எடுத்துக்கும் போதோ, இல்லை அதிகப்படியான மருந்துகள் நம்ம எடுத்துக்கும் பொழுதோ, நம்ம கல்லீரல் வந்து நஞ்சு நீக்கம் பண்ணக்கூடிய அந்த ஃபாஸ்ட் வந்து கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். இதனால தொடர்ந்து நம்ம உடம்புல வந்து நஞ்சுகள் வந்து உருவாகும். அந்த மாதிரி நிலைகளையும் அடிக்கடி வந்து நம்ம இந்த முளைக்கட்டின கொள்ளை வந்து சூப்பு மாதிரி நம்ம வந்து பயன்படுத்துறது, இல்லைன்னா வந்து அதை வந்து அப்படியே சாலட் மாதிரி வந்து நம்ம வந்து எடுத்துக்கிறது. ஸோ இது வந்து நம்ம கல்லீரலை வந்து புதுப்பிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத வந்து இந்த ஆராய்ச்சிகள்லாம் சொல்லுது. அதே மாதிரி நம்மளுடைய எலும்புகள் வந்து நல்ல பலமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த முளைக்கட்டின கொள்ளு வந்து சாப்பிடலாம். ஏன்னா இந்த கொள்ளுல வந்து கால்சியம், மெக்னீசியம், காப்பர் மாதிரியான சத்துக்கள் வந்து இருக்கிறதுனால, அது மட்டும் இல்லாமல் இதில் அதிகப்படியான ஃபைபர் சத்தும் வந்து இருக்கு. ஸோ உடல் எடை அதிகரித்து இதனால மூட்டு வலி உண்டாகிறவங்களுக்கு உடல் எடையை குறைக்கிறதுக்கும் வந்து இதை நம்ம பயன்படுத்தலாம். அதே மாதிரி நம்மளுடைய மூட்டுகளையும் எலும்புகளையும் பலப்படுத்துறதுக்காகவும் வந்து இந்த கொள்ளு வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இன்னும் கொள்ளுல வந்து நிறைய பலன்கள் வந்து இருக்கு. அது வந்து உடல் எடையை வந்து குறைக்கிறது, கொலஸ்ட்ராலோட அளவை வந்து குறைக்கிறது, சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து இதை நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இது மட்டும் இல்லாமல் நமக்கு உடல் ரொம்ப சோர்வாக வந்து இருக்கு. ஸோ இதுக்கு முக்கியமான காரணம் நம்ம ஒரு சில வகையான சத்து குறைபாடுகள் வந்து இருக்கிறது. நம்ம ஒரே வகையான உணவுப் பொருட்களை வந்து எடுத்துக்கிறோம். ஸோ அந்த உணவுப் பொருட்கள் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் இட்லி, நைட்டில் தோசை, இந்த மாதிரியான ஒரே மாதிரியான உணவுப் பொருட்களை வந்து நம்ம வந்து எடுத்துக்கும் பொழுது நம்ம உடலுக்கு தேவையான சில சத்து பொருட்கள் வந்து குறைபாடுகளும் உண்டாகும். ஸோ அந்த மாதிரி நிலைகள்லையும் வந்து நம்ம கொள்ளு வந்து பயன்படுத்தும் போது இதில் அதிகப்படியான இரும்பு சத்து வந்து உண்டு. ஸோ அந்த இரும்பு சத்து அப்படிங்கிறது வந்து நம்ம ஹீமோகுளோபின் உருவாக்கத்துக்கு ரொம்ப அவசியமாக இருக்கிறதுனால ஸோ நம்ம உடலுக்கு தேவையான ஆக்சிஜன் வந்து எல்லா இடத்துக்கும் பரவலாக வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ அதன் மூலமாக நமக்கு உடல் சோர்வும் வந்து குறைய ஆரம்பிக்கும். இன்னொன்று, பெண்களுக்கு உண்டாகக்கூடிய மாதவிடாய் கோளாறுகள், பிசிஓடி மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த முளைக்கட்டிய கொள்ளு வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இந்த கொள்ளுல வந்து கால்சியம் சத்து இருக்குது, அதே மாதிரி வந்து இரும்பு சத்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உடல் எடையை குறைக்கிறதுக்கும் நம்ம வந்து பயன்படுத்தலாம். ஹார்மோன்ஸையும் வந்து ரெகுலேட் பண்ணுறதுக்கு இதை நம்ம வந்து பயன்படுத்தலாம். ஸோ அந்த மாதிரி பயன்படுத்தும் போது மாதவிடாய் சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறத பெண்களும் வந்து தொடர்ந்து இந்த முளைக்கட்டிய கொள்ளு வந்து சாப்பிடும்போது அவங்களுக்கு அந்த பீரியட்ஸ் எல்லாமே வந்து ரெகுலரைஸ் ஆகிறத வந்து நம்ம பார்க்கலாம். ஏன்னா கொள்ளு அப்படிங்கிறது வந்து பயன்படுத்தும் போது உடம்பு ரொம்ப ஹீட் ஆகிறதா ஒரு முக்கியமான பக்க விளைவாக இருக்கும். ஆனால் நம்ம வந்து அதை முளைக்கட்டை வச்சு பயன்படுத்தும் போது அந்த வகையான பக்க விளைவுகளை வந்து நம்ம தவிர்த்துக்கலாம். ஸோ நீரிழிவு நோயாளிகளுக்கு கண்டிப்பாக இந்த கொள்ளு வந்து நம்ம பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய பலன்கள் வந்து இதை பற்றி நம்ம பார்த்தோம். ஸோ முளைக்கட்டை வச்ச கொள்ளு வந்து நீங்கள் பயன்படுத்தும் பொழுது நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு அது ரொம்பவே வந்து துணை புரியுது. ஸோ இன்றைக்கு இந்த முளைக்கட்டை கொள்ளு இதை வந்து எப்படி நம்ம பயன்படுத்துறது, இது எந்தெந்த நோய்களுக்கெல்லாம் வந்து நம்ம பயன்படுத்தலாம், அன்றாடம் இதை வந்து எப்படி பயன்படுத்தலாம், இந்த மாதிரி விஷயங்களே வந்து நம்ம பார்த்தோம். இதில் என்னென்னலாம் வந்து சத்துக்கள் இருக்குது, இது எப்படி வந்து நம்ம உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்குது, இந்த மாதிரி விஷயங்களை பற்றியும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.